ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று சரியாக செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பதிவை உன் கண்களில் காட்டியிருக்கேனா அர்த்தம் இல்லாமலா இருக்கும்? பல அர்த்தங்களோடு பல நல்ல விஷயங்களை நடத்த போறதையும் உனக்கு சொல்றதுக்காக தான் இந்த பதிவின் மூலமாக உன்னை பார்க்க வந்தேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய அற்புத வாய்ப்பை என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுக்க போறேன். நாளை விடிய போற புது நாளானது உனக்கான புத்துணர்ச்சியை தரக்கூடிய புத்தாண்டாக இருக்க போது. இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே தரும் நாளாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வருடத்தின் கடைசி நாளான இன்று, இந்த அற்புதமான இரவு பொழுதான இன்று எல்லா கஷ்டங்களையும் முறியடிச்சு முடிக்க போறேன். இது நாள் வரைக்கும் நீ எல்லாருக்கிட்டையும் உண்மையா, நேர்மையா, நியாயமா இருந்திருக்க. ஆனா எல்லாரும் உன்னை ஏமாத்துனாங்க, உன் மனசை காயப்படுத்துனாங்க, உன்னை அவமானப்படுத்தினாங்க. நீ கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் உன்னை நிராகரிச்சாங்க. எல்லாருக்கும் தேடி தேடி போய் நீ உதவிகள் செஞ்சும் கூட ஏமாளியாகத்தானே மாறி போன. யாராவது உன்னை நோக்கி சுலபமா விமர்சனம் வச்சிடுறாங்களே தவிர நீ யாருடையாவது தவறுகளையாவது சொன்னா உடனே அவங்க தான் சரிங்கிற மாதிரி வாக்குவாதம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருடைய வாக்குகளையும் நம்புன நீ கடைசியில மனம் நொந்து போய் நொறுங்கி போய் வாழ்க்கைனா என்னங்கிறத நிறைய கத்துக்கிட்ட. போதும் என் செல்லமே, போலி மனிதர்களிடமிருந்து நீ கற்றுக்கொண்ட அறிவும் ஞானோதயமும் இப்போது உன் வாழ்க்கையை அழகானதாக மாத்த போது. நாளைய நாள் முதல் நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ்றதுக்கு எல்லா வகையிலும் நான் வழிகாட்டியாக இருக்க போறேன். நீ இது நாள் வரை இழந்ததை விட இரண்டு மடங்கு அதிகமாகவே உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களையும் அள்ளித்தரப் போகிறேன் என் செல்லமே. பொறுமையாக இரு. நீ வேணுங்கிறது எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும். சந்தோஷங்கிறது பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையை வாழ்றது மட்டும் கிடையாது. வாழ்க்கைனா பிரச்சனைகள் வரதானே செய்யும். அப்படி உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிச்சு சந்தோஷமா வாழ்றது தான் உனக்கான வெற்றி. உனக்கும் அப்படிதான் சில கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நான் கொடுத்துருக்கேன். நீ மனசு வச்சினா எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி பெற்றிடலாமே செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்க போற நன்மைகள் அனைத்தையுமே இப்போது நீ அனுபவித்து மகிழ போற. இது நாள் வரைக்கும் நீ எதிர்பார்த்த சில காரியங்கள் நடக்காம போயிருக்கு. ஆனா இப்போது நடக்கும் எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய இந்த வராகியம்மா என்னுடைய அருளால உன் வாழ்க்கையவே அழகானதாக, வளமானதாக, வசந்தமானதாக மாத்த போறேன். இனி எப்போதுமே உன் வாழ்க்கை உயர்ந்து கொண்டேதான் இருக்கும். உன் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த ஆரம்பி என் செல்லமே.
ஏன்னா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அதுக்கு உடம்பும் மனசும் சேர்த்து ஒத்துழைக்கணும். உன் உடல் ஆரோக்கியமா இருந்தா தானே உன் மனசு அது பாட்டுக்கு வேலையை சந்தோஷமாக செய்ய முடியும். நீ மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு உன் வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நான் கொடுக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த வராகி அம்மா என்னுடைய விருப்பம். கூடிய சீக்கிரமே உன் வீட்டுல எல்லா நல்ல மாற்றங்களும் உருவாகுவதை நீ பார்க்க போற. நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இப்போதே நான் வாழ்த்துக்களை சொல்லிவிடுகிறேன் என் தங்கமே. உன் வீட்டுக்கு வரப்போற இந்த வராகி அம்மா உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பேன். உன் வீட்டுல இருக்கிற வறுமையை போக்கி செல்வ செழிப்பையும் சந்தோஷத்தையும் உன் வீட்டுல நிரந்தரமாக கொடுக்க போறேன். இனிமே எதை நினைச்சும் கலங்காமல் தைரியமாக இரு. இத்தனை நாட்களாக சில பேரை நம்பி ஏமாந்து தனிமையே போதும், யாரையுமே நம்ப முடியலன்ற நிலைமைக்கு நீ வந்துட்ட. எப்பவுமே ஒரு துரோகம் விலகி நடக்க வைக்கும், ஒரு அவமானம் புது பாதையை தேட வைக்கும். நீயும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து உலகத்துல எத்தனையோ விஷயங்களை கத்துக்கிட்ட. எல்லா மாற்றங்களுக்கும் ஆளாகி விட்டாய்தானே. முன்ன போல நீ இல்லைன்னு நானே சொல்றேன். நீ எத்தனையோ வலியையும் வேதனையையும் பார்த்ததால வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல நீ மாறிவிட்டாய். ஆனா இது மட்டும் போதாதுன்னு எனக்கு தெரியும். உன் வலிக்கும் வேதனைக்கும் சேர்த்து நிரந்தர தீர்வை நான் தர்றேன். அதற்காக நான் உன்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு தட்சணை உன் பொறுமை மட்டும்தான். நீ பொறுமையோட இருந்தீனா எல்லாத்தையுமே நான் சுலபமாக சரி செய்திடுவேன் என் செல்லமே. உன் மனசுக்குள்ள இருள் சூழ்ந்தால் உன் வாழ்விலும் இருள் சூழும். எந்த சூழ்நிலை வந்தாலும் மனசுல கவலையெனும் இருள் சூழ்ந்து விடாமல் நம்பிக்கை ஒளியை பரவ வச்சுக்கிட்டீனா எல்லாத்தையும் கடந்து வந்துடலாம். இதுவரை எல்லாத்தையுமே தனியாக போராடி போராடி தானே ஜெயிச்ச. யார் உன் கூட துணைக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தைரியமும் உன் தன்னம்பிக்கையும் உன்னுடைய போராட்ட குணமும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை தேடித்தரும். அதிர்ஷ்டத்தை விட உன் வாழ்க்கையில நீ எடுத்த முடிவுகள் தானே உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கு. இந்த முறையும் என்னை நம்பி வணங்கி வருகிற உன் வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் நான் பெற்று தர்றேன். உன் லட்சியத்துல நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். இந்த வராகியம்மா ஒருபோதும் உன்னை தோத்து போக விட மாட்டேன். மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ, மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ, நம்ம இப்படி செஞ்சா அவங்க கோபிச்சுக்குவாங்களோன்னு எந்நேரமும் அடுத்தவர்களையே நினைச்சு உன் வாழ்க்கையை அழித்து கொள்ளாதே என் தங்கமே.
எல்லாருக்கும் பிடிக்கும்படி நம்ம இருக்கணும். நம்ம செய்யறதை யாரும் தப்பா நினைக்க கூடாது, நம்மளை யாரும் கோச்சிக்க கூடாது, நம்மளை மற்றவர்கள் எதுவும் யோசிச்சிடக்கூடாதுன்னு இப்படி அடுத்தவங்களுக்கே பயந்துகிட்டே இருந்தீன்னா உன் வாழ்க்கையை உன்னால நிம்மதியாக வாழ முடியாது. உன்னுடைய அன்றாட வாழ்க்கையில நீ என்ன செய்யற, உன்னால என்ன என்ன செய்ய முடியும், உன் வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் அவசியம் ஆதாரம்னு உனக்கு தானே தெரியும். அது மற்றவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீயாக தானே அடுத்தவர்களுக்காக உன்னை கஷ்டப்படுத்திக்காம உன் வாழ்க்கைக்கு தேவையானதை உடனே செய்யணும். உன் எண்ணப்படிதான் உன் வாழ்க்கை அமையும். என்ன கிடைச்சாலும் எது அமைஞ்சாலும் அதை திருப்தியோட ஏத்துக்கிட்டு வாழ பழகு. என் பிள்ளையான நீ இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்ட. இனிமேலும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ வருத்தப்படவோ சோர்ந்து போகவோ கூடாது. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட நீ வேலைகளை செய்யலாம் என் செல்லமே. இதுவரைக்கும் நீ செஞ்ச எல்லா விஷயமும் உனக்கு வெற்றிகரமாக அடைந்தது கிடையாது. ஆனா எத்தனையோ தோல்விகளை பார்த்திருக்கிற. தோல்விகளை பார்த்து பார்த்து வளர்ந்த நீ கூடிய சீக்கிரம் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இந்த வராகி அம்மா என்ன நம்பு, உன்னுடைய நீண்ட நாள் கனவு கூடிய சீக்கிரமே அழகாக நிறைவேறும். நீ மனசுல ஆசைப்பட்டு கேட்ட வேண்டுதலையும் உனக்காக நான் நிறைவேற்றுவேன். ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டுக்கிட்டே வாழாம இந்த வராகி அம்மா மீது நம்பிக்கையோட வாழ ஆரம்பி. நான் ஒருபோதும் யாரையும் அலட்சியப்படுத்த மாட்டேன் என் செல்லமே. நீயும் உன்னை அலட்சியப்படுத்துறவங்களை அமைதியாக கடந்து போயிடு. அமைதிதான் சில நேரங்கள்ல பல பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக இருக்கும். தேவைப்படும் இடங்களில் எல்லாம் அமைதி காப்பதுதானே சிறந்தது. நீ என் முன்னால வந்து ஏற்றிய ஒவ்வொரு தீபத்தையும் நான் மகிழ்ச்சியோட பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். உன் கண்களில் இருந்து வந்த ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் கண்டிப்பாக நான் பதில் சொல்றேன். உன் அன்பை உதாசீனப்படுத்தியவர்கள் தானாகவே உன்னை மீண்டும் தேடி வந்து உன் காலடியில் வீழ்ந்து பணிந்து கிடக்கும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. இனி எந்த கஷ்டமோ கவலையோ பிரச்சனைகளோ விமர்சனமோ எது உன்னை நோக்கி வந்தாலும் தட்டி விட்டுட்டு தாண்டி போய்கிட்டே இரு. உன் குணத்தை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை சரியா தெரிஞ்சுக்காதவங்களும் சீக்கிரமாக உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்வதற்கான நேரம் வரும். அது வரைக்கும் பொறுமையை இழக்காதே என் தங்கமே. அன்பால் ஏமாந்து போனவங்க ஒருபோதுமே அழிந்து போனது கிடையாது. ஆனா அன்பை வச்சு ஏமாந்தவர்கள் நிச்சயமாக அழிந்து போவார்கள். உனக்கு இப்படிதானே கெடுதல் செஞ்சு ஏமாத்துறாங்க. உனக்கு கெடுதல் செய்தவர்கள் இந்த உலகில் நீண்ட காலம் நிம்மதியாக வாழ நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்லமே.
எப்பவுமே தூங்க போறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் யோசிச்சு பாரு. வசிக்க இடம் இல்லாமல், தங்குறதுக்குன்னு ஒரு சின்ன வீடு கூட இல்லாம, நிம்மதியா தூங்க முடியாம எத்தனையோ பேர் சாலையின் ஓரத்தில் தூங்குறத நீ பார்த்திருப்ப. அவங்களோட ஒப்பிடும்போது நீ எவ்வளவோ பரவாயில்ல, நீ எவ்வளவோ கொடுத்து வைத்த ஆள்தானே. உனக்குன்னு பெருசா மாளிகையோ சொந்த வீடோ இல்லைனாலும், பணம் நகை காசுன்னு நிறைய இல்லைனாலும், உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடும் உனக்காக நான் கொடுத்து வச்சிருக்கேன். அதனால எப்போதும் எதையும் எதிர்மறையாக சிந்திக்காமல், நமக்கு ஆண்டவன் நல்லதுதான் செஞ்சிருக்கான், இந்த வராகியம்மா நம்ம கூடவே இருக்காங்க, நமக்கு என்ன கவலைன்னு கிடைச்ச வாழ்க்கைய திருப்திகரமாக வாழ ஆரம்பி. நல்லவங்க கஷ்டப்படுவாங்க, கெட்டவங்க சந்தோஷமா இருக்காங்களேன்னு வருந்தாதே என் தங்கமே. எல்லாத்துக்கும் கர்ம வினைதான் காரணம். இந்த வராகியம்மா நிச்சயமாக உன் கர்ம வினைகளையெல்லாம் நீ கடந்து வர்றதுக்காக உனக்கு துணையாக இருக்க போறேன். எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை நான் தான் காப்பாற்றுவேன் என் செல்லமே. நல்லவர்களுக்கு நான் என்னதான் சோதனைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக உன்னை வெற்றி பெற வைப்பேன். நீ செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனையை அனுபவிச்சுட்ட. இப்போ எல்லாத்தையும் தாண்டி வந்து வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ போற. அதற்கு தேவையான நல்ல மாற்றங்களை இந்த வராகி அம்மா நானே உருவாக்கி தருவேன்.